அக்கா அவன் கணக்குறான் குடிகார பையன்.
அக்கா பத்துக்கு நேரிது பாரு.
கரெக்டா எங்கம்மா என் கை சில்லு வச்சு
உனக்கு அடிக்கடி சில்லுன்னு ஆகும், சூடாகும், என்ன உனக்கு?
வெதர் மாறுது இல்ல.
அதான் என் சின்ன மொண்டாட்டி
யாரா இசு முடிச்சா இல்ல லவ் பண்ணி முடிச்சா இசு முடிச்சான்னு கேட்டா விடுமா? ஆம்பளைங்களே பொம்பளைங்களான்னு சொல்றாரு. எல்லாம் வாய் மூடிங்கன்றாரு.
பலே, இதுபோல் சிறக்க என் வாழ்நாளில் பார்த்ததே கிடையாது.
எந்த நாட்டிலும் தயார் பண்ண மாட்டான்.
அருமை.
இந்த ஊர் ஏர்ல காசு நின்னாங்க, நேரடியா போய் வாங்கிட்டு வந்தாச்சுல. என்ன நான் கலகலான்னு செஞ்சா எல்லாம் வாங்கி குடிக்குங்க.
என்ன?
முதல்ல போடுற பொருள் என்ன தெரியுமா?
ஏ
பண்ணி புட்டி பொல பொலான்னு ஊத்துறாங்க. அது போன தாரா திராட்சை போடுறாங்க. அது போன வாய் பேத்த போடுறாங்க.
ஏ
அதனால பேட்டரிஸ் எல்லாம் நச்சுக்கிட்டு அதை ஏத்துறாங்க, கொட்டுறாங்க.
ஏ
கொட்டிட்டு காசு ஏத்துன்னு அதை குடிக்கிறீங்களே.
நண்பா, குடியில் எதை போடுகிறோம் என்பது அவசியம் கிடையாது.
அது
ஒரு மனிதன் மனக்கவலை போட்பதற்கு குடித்தால் கிக்கேறுகிறதா?
போதையா அடுத்த மாட்டை உடைக்கிறோமா?
இதுதான் உலக நீதி.
அது சரி விடு. அக்கா கூட்டணும் சொல்லிச்சு.
எனக்கா நீலாதேவி
ஆனா அப்படியே வராத. இந்த முடி பார்த்தா நீக்குறாக்கார மாதிரி இருக்குது. எங்க ஒரு மாதிரி முடி வெட்டுவா?
இத்தாலி நாட்டைச் சேர்ந்த புறப்படு.
தேவையில்ல, முடி வெட்டு. நம்ம சண்டை போடுவோம்.
ஏண்டா ஏ மதுரை, நீ வந்துட்ட.
அக்கா
அவன் போனோம் போனோம்.
அது சட்டமே இருக்குது பாருங்க.
எதோட சவுண்ட்
ஐயோ கைடா கைடா கைடா. நல்ல வேலை எம்மாளுக்கு இருந்திருப்பான் அவன். எப்பா
அப்பா என் கருப்பு போச்சுப்பா.
ஏய்
அப்பா
கருப்பு போச்சு. ஏமா இவரை தூக்குமா முதல்ல, அவர் அப்புறமே தூக்குவ.
என்னடா இது? ஏய் எந்திரா, மேலே எந்திரா.
தூக்கு, இவனை தூக்கு.
ஏன்னா கருப்பு போச்சா? புது கருப்பு உனக்கு போயிடுச்சு போ. என்ன இது வேலை?
கருப்புன்னா ஏக்கா புது கருப்பு பழைய கருப்பு தானே?
ஆமா, நீ பழசு இல்ல.
அது எப்படி? அவர் தங்கச்சி வந்து நிரூபிக்கிறார், கருப்பு போயிடுச்சுன்னு சொல்றாரு.
என்னடா இது வேலை?
ஏன் அண்ணாமா?
கொஞ்சம் கூட அறிவு இல்லையாடா உனக்கு?
மோ எனக்கு புரியல, என்னையான் திட்டா?
ஏன் இப்படி குடிச்சு கூட்டுன்னு வந்துக்கிற?
மோ என்னம்மா சொல்றா?
நான் என்ன சொன்னேன்? நானு குடிக்காம தானே கூட்டு வர சொன்னேன்.
என்ன சொன்னா? ஆமா மோ எதை ஒன்னால தவறு மாத்தி தவறு மாட்டேன்.
என்ன இது வேலை?
குடிக்காத கூட்டின்னு வரானா? சத்தியமா ஒரு மூவி கூட குடிக்கணும் பா, கூட்டின்னு வந்துட்டேன். என்ன
ஐயோ ஐயோ, எங்கன்னா செத்துடலாம் நான்லாம்.
ஏன் ஜாவரா? ஐயோ நம்ம வீட்டு வந்துச்சுடா. ஆஹா இவனை தாண்டா நான் தேடி இந்த ரொம்ப நாளா.
எங்கெங்க போய்
தெய்வமே பாடா. ஆ தெய்வம்
எந்திரிடா. ஏன்டா என் மான பங்கத்தை வாங்குற? வாடா குட்டிடா.
வரேங்க, நான் தூக்குறேங்க. டேய் டேய் வாந்தி எடுக்கிறாப்பா, முட்டை கட்டலாம் போடா போடா. எங்கன்னா தூண வேண்டி வாந்தி எடுக்க வந்து அவன் உள்ள போட்டு அமுக்கு வேண்டி தாண்டா.
டே உட்கார்றா. டே உட்காரா.
ஐயோ ஐயோ எப்பா
இப்படி பண்றாங்க.
தெரியல பையன் உயிரை வாங்குறாங்க.
அக்கா, நான் இல்லப்பா.
குடிக்காரங்களுக்கெல்லாம் பாவம் இப்படிதான்
வந்து எப்படி எப்படிலாங்கிறாங்க பாடுறா.
தெய்வமே. டே, நீ இவ்வளோ நாள் எங்கடா இருந்த? நீ ஆள் இல்லையாங்காட்டி பாட்டில் வரலாம் ஏறி போச்சுடா. இது வேற 12 மணிக்கு திறக்கிறாங்கடா. நீ இருந்துன்னா உன்னை 4 மணிக்கெல்லாம் ஏறி வாங்க உண்டா. ஏ ஏரிக்காரில் ஒரு வாரம் தேடனடா, நீ ஆள் இல்லடா. சவுக்கு தோப்புல ஒரு வாரம் தேடின, நீ ஆள் இல்லடா. முள்ளு வெள்ளு கூட தேடனடா, டே மானம் கெட்டு போய் நீ ஆள் இல்லடா. நீ இருந்திருந்தா எத்தின் காவால மிதந்து கந்திருப்ப, எத்தின் குப்பையில பண்ணு கந்திருப்ப. உன்னை நம்பியா ஊருக்கு 2 பேர் இருக்கிறான்டா. உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பான்டா, பொறிக்கே சரக்கு அடிப்பான். தெய்வமே,
அப்பா, என்ன இதை பத்தி உனக்கு புகழ்ச்சியா பேசுற?
இது என்ன தெரியாதா?
என்னது இது?
அரசு நாட்டு சரக்கு,
ஆரசுனா சரக்குனா
நாத்து முடிச்சு மூளை காய்ச்சான்.
நாத்து முடிச்சுனா மூளை காய்ச்சான்னு பேரு ஏன் வந்தது?
அது மூளை காய்ச்சான் ஏன் பேர் வச்சுன்னா, அந்த சரக்கு விற்கிறான் பேர், அவன் கல்லு முடி போட்டுருவான்.
ஆ ஆமா. ஆ
இந்த சரக்கு அவன் கை கால் உதறும்.
ம்
இது குடிக்கலாம் அவன் கை கால் உதறும். அதனால அங்கே கடத்தை வாங்கி சரக்கு வாங்கிடுவான்.
ஆ
அவ பாப்பான், ஆக முடியாது, பாபா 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 கிள்ளி பாப்பான், கிள்ள முடியாது, பாபா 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 பாபா. அதுக்கப்புறம் லாஸ்டா இது பிரமாத்திரம் வாய் வச்சு கட்டுவான்.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
அவன் ராவா குத்திட்டு இருக்கிறான்டா, கலக்க காண்டா, தண்ணி கலக்கண்டா. அவனுக்கு வேற நான் புல்லா குத்துனே குச்சிட்டு மேல அந்த மூளை காய்ச்சதுனால தான் மூளை காய்ச்சான்னு பேரு.
ஐயோ, அப்படியா?
வா ஐயோ, அவன் வேற புல்லா குத்தானே போயிடுச்சா?
என்னடா ஆச்சு?
குட்டியே,
அட பாவி, அந்த வயசுல போயிட்டு இருக்குதாப்பா.
டேய் விக்ரம், இங்க பாருடா.
நான் கொலை கேஸ்ல மாட்டிக்கினே.
நான் எந்த நேரத்துல பிறந்தனோடா, என் கூட பிறந்தவனே.
காலையில 9 மணிக்குமா, 9ஆ வாரம் 9ஆ வருஷம் நான் டெய்லியில ஏறி வச்சுக்கிறேன்.
எனக்கு யாரு இருக்காங்கடா குட்டி?
வந்தவொடனே அது வச்சுக்கிறேன்.
எனக்கு யாரு இருக்கிறாங்க?
ஏன் நான் இல்ல?
நான் பிறந்த இடமும் சரியில்லடா.
ஆஸ்பத்திரி கலேஜ் ஆயிடுச்சுமா, ஊசி குளுக்கோஸ் பாட்டில் அவனும் பெருக்கான உள்ள.
என் குறைய நானும் சொல்லலானா, நம்மளுக்கு அப்பா இருக்காங்களா, நம்மளுக்கு அம்மா இருக்காங்களடா.
ஐயோ, வந்த வேகத்துல பூச்சே.
என் கூட பிறந்தவனே சின்னவனே, kalai பாருடா kalai.
ஐயோ, நாளைக்கு நான் போலீஸ் ஸ்டேஷன் போகணுமா? கொலை கேஸா?
டேய் குட்டி,
இதோ ஏந்து குடுக்குன்னு ஓடி வருவான்.
டேய்
மூடு, முதல்ல நீ மூடுவாங்க பாரு.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி உன் கூட பிறந்தவனு.
ஏமா காலையில நான் பெரிய இடத்துக்கு கல்யாணத்துக்கு போறியா? இது போல வச்சுன்னு போவாது, தீட்டுமா இது தீட்டு போவாது.
ஏன் போ போ.
பட்டு போடணும்னு சொன்னேன்.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்து அக்கா பார்க்க வந்துட்டு.
ஏமா பட்டணத்துல எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி பார்க்க போறியோ?
பட்டணம் என்றால் அது அல்ல, நான் பிறந்த ஊரா.
வேற இல்ல, அது ஊருன்னு சொல்ல, கிராமம் பட்டணம் சொல்லப்படாதப்பா.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்து பார்க்க வந்துட்டோம்.
கொலகேசல மாட்டிக்கணுமே.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி,
முழுவாதுக்குதா கல்யாணம் ஆகி போச்சா முழுவாதுக்குதான்னு கேட்டேன். ஆனா அது முழுவாது ஆகாது. ஏன்னா மாமியார் விட்டு போனா சந்தோஷமா சிரிக்கணும், ஜாலியா இருக்கணும். அது இருக்காது. மூஞ்சி மாமனார் பார்த்தாலும் பார்க்கும், மாமியார் பார்த்தாலும் பார்க்கும். எப்பவுமே சந்தோஷமா வீட்டுக்காரன் பார்த்தா கூட மூணு. அது போல மூஞ்சி வச்சு நான் குழந்தை போறேன், ஜாலியா இருங்க.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்கு வந்து ஏனே அக்காலே கேட்கறாடு.
ஆவா ஆவா
குட்டி, இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல.
அம்மா
நம்ம அம்மா பிறந்த பட்டணத்து இன்னைக்கு பார்க்க வந்துட்டோம். இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி
ஏமா மருவத்தூர் கோயிலுக்கு போறியா? பங்கார அடிக்கார் செத்துட்டாரன், கெல்புண்டாரன் கொளுத்திட்டு வந்துரு. ஆனா இப்ப போவாத, தீட்டு போவாத.
எந்த சக்காத்திரா உன்னை பெத்தா?
எங்க அம்மா என்னை 11 மாதம் சுமந்து பெற்றார்கள்.
ஐயோ, 10 மாசம் தானே
ஒரு மாசம் துட்டு இல்லை, எங்க அம்மா தள்ளி வச்சாங்க.
அம்மாவை தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் என் அப்பனை தள்ளி வை, எங்க தெல்ல ஏத்தி நாயா தள்ளி வச்சுக்கிறான் தெரியுமா? சிங்க பரம்பரை. ஏய்
கட்சி வரைக்கும் தொடையில அடிச்சு தான் ஓடணும் நீ. அதான்
ஜிக்கி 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 ஜிக்கா ஜிக்கி
குட்டி, இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமையே அக்கா பார்க்க வந்துட்டோம். என் சின்ன அண்ணன் பொண்டாட்டி,
யாரா இசு முடிச்சா இல்ல லவ் பண்ணி இசு முடிச்சான்னு கேட்டா விடுமா?
என் சின்ன அண்ணன் பொண்டாட்டிடோ இன்னைக்கு சீருக்கா வந்து என்ன அக்கால கேக்குறாடு. குட்டி, இன்னைக்கு நான் சீருக்கு நான் வரல.
அம்மா
நம்ம அம்மா பிறந்த சீமையே எனக்கு பார்க்க வந்துட்டோம்.
வந்த உடனே போயிட்டு இருக்குதாப்பா. நான் என்ன பண்ணுவேன்? பாவம் குழந்தை
இன்னைக்கு அரிசி கழுவு தண்ணி, இன்னைக்கு 5 கவா பாய் தண்ணி.
அரிசி கழுவு தண்ணி 5 காவால பாயுதா? அப்படியே அப்படி குடும்பம்
இந்த அள்ளிக்கு அள்ளிடோ எங்க அண்ணனுக்கு வந்த பாவிங்கோ.
பாவம் போயிட்டு இருக்குதாப்பா. நான் என்ன பண்ணுவேன்?
இந்த அள்ளிக்கு அள்ளிடோடி கேட்க பக்கம் பாக்குறாடா. இன்னைக்கு சோறு வடிக்கும் தண்ணி, இன்னைக்கு சுத்து காவா பாயும் தண்ணிடா.
சோறு வடிக்க தண்ணி சுக்கு காவால பாயுதா?
இந்த சுந்தரிக்கு அள்ளிடோ நம்ம கும்புக்கு வந்த பாவிங்கோ. உங்க கூட பிறந்த சுந்தரிக்கு அள்ளி இடடிக்கு சுத்தி முத்தி பாக்குறாடா. எனக்கு யாரு இருக்காங்கடா குட்டி?
மூஞ்சி மூஞ்சி நாய கண்டே, ஆனா மூஞ்சி மூஞ்சி நாய கண்டே. அதுக்கு முன்ன நாக்கு தொங்க கண்டே, அதுக்கு முன்ன நாக்கு தொங்க கண்டே.
பின்னால வாழ கண்டே, நாய்க்கு பின்னால வாழ கண்டே, அது நாலு காலால் ஓட கண்டே, அது நாலு காலால் ஓட கண்டே.
என்னப்பா மேல என்ன விட்டுங்கிற?
வெடி வெடி விட்டுங்கிறேன்.
என்ன
அந்த வெடியில புல்லா மருந்து போட்டா பத்தமா போவான், அப்படியே சீரின்னு போவான். விட்டுன்னு வச்சுக்கா. ஆமான்னு வெடிக்கும். அதே மருந்து கம்மியா போட்டா பத்தமா போவான்.
எப்படி?
கீழே போய் வச்சு
இது என்னடா யார் வீட்டுக்கு போவுன்னு பாத்துக்கிறியா?
பூச்சி. என்னம்மா தெரியும்?
ஏய் போ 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 போ.
அப்ப இதா நல்ல வேலை நான் தப்பிச்சேன்டா பாய்ங்க. கொலகேசுன்னு தப்பிச்சேன்.
குடி, ஏன்டா குடிக்கிற?
ஆண்டவா. போய் போயிட்டான்.
டேய், அக்காளுக்கு யாருடா இருக்கிறாங்க?
ஏன் நான் இல்லை,
என்னத்துக்கு போடா அப்படி.
நீ நாயின்னு சொன்னா கூட பரவாயில்ல.
அக்காளும் தங்கச்சியும் ஒரு அண்ணன் தம்பி வீட்டுக்கு எதுக்கு வராங்க?
சும்மாக்கிற வீட்டை சண்டை கலப்பி விட்டு போறேன்.
ஒரு அக்கா தங்கச்சி வீட்டு தேடி வராங்கன்னா ஒரு நல்லது போனது எதுனா குடுப்பீங்கன்னு வரலடா. அக்காளும் தங்கச்சி அண்ணன் தம்பி வீட்டுக்கு வந்தாங்கன்னா அதுல ஒரு வார்த்தை சொன்னோம்,
ஒரு வார்த்தை பேசுனா ஒரு பட்டு போட கேட்பீங்க.
அது எனக்கு வாரி கொடுக்குற தம்பி,
வாந்தி தான் வாரி கொடுப்போம், வாங்கிக்கோ.
எனக்கு சீரு செய்யற தம்பி.
காலி பாட்டில் 5 மூட்டைக்கு தான் அனுப்புவான் சீர் வரிசை.
ஏன்னா அந்த சீரு இந்த அண்ணா குண்டா.
பின்ன குடிகாரங்கிட்டா தான் அனுப்புவான், வேற என்ன அனுப்புவான்?
அக்கா நாளைக்கு நான் கேட்டுன்னு வந்து வந்தேன்னா எனக்கு அள்ளி கொடுக்குறவனு. உங்க கூட பிறந்த பொறப்புங்க நாங்க பொம்பளைங்க, நாங்க வயிறு எரிஞ்சுனா நீ குடிடா போய் ராவா போடா.
ஏன் ராவா குடிச்சிங்களா என்ன?
என் கூட பிறந்த பொறுப்பே நீங்க நல்லா இருக்க மாட்டீங்கடா.
அம்மா அம்மா
உங்க கூட பிறந்த அக்கா நாளைக்கு நான் செத்துட்டேன்னா எனக்கு யாருடா கோரி போடுவா?
அவன் போட மாட்டான், கூட இருக்கிறவங்க தான் பிடிச்சின்னு வந்து போடுவாங்க.
அந்த அளவுக்கு குடிச்சிட்டு இருப்பான்.
அவள் தான் ஆடி நடப்பான்.
குட்டி, அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல, ஏன்டா எப்படி குடிக்கிற?
அவன் ஏன் குடிக்கிறான்னு எனக்கு தெரியும்.
ஏன்டா வாய்க்கு போ போட போக போடா தனிய வாய்க்கு குடிக்கிறான்.
வாய்க்கு எது குடிக்கிறான்?
மத்தவங்களாம் வேற ஏதாவது ஊத்திக்கிறாங்க.
அது உனக்கு தான் தெரியும்.
இதுக்கப்புறம் என் வீட்டாண்ட வராத, என் அக்கான்னு கூப்பிடாத, நான் உனக்கு அக்காவே.
அதான் தெரிஞ்சிச்சுப்பா, ஒரு குவாட்டர் தெரிஞ்சிச்சுப்பா. பரவாயில்ல.
அக்கா
டேய் ஊரா முட்டி சேர்றா, ஊரா முட்டி சேர்றா. நம்மளாம் வச்சா 800 ரூபாடா, பொம்பளை வச்சா 300 ரூபாடா.
அவனுக்கு தான் எய்து
ஏய் குடிகார பையன்.
அங்க
அக்கா, கோபம் இருந்தால் திட்டிடு, ஆத்திரம் இருந்தால் அடித்துவிடு, உன் மனதை கலங்கப்படுத்திருந்தால் மன்னித்து விடு. உன் அன்பு தம்பி ஆசை தம்பி ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் உன் திருமுகத்தை பார்க்க, திருமுகத்தை காட்டக்கா தெருவுகள்.
கவிதை பேசினா கவுந்தச்சு பத்துட்டான்.
ஓ
கவிதை பேசினான் கவுந்தச்சு பத்துட்டான்.
உண்மையான கவுந்து அடிச்சு படிச்சாங்கன்னா அங்க போய் சொல்லு இந்த ரைமிங்களா.
அங்க நான் தான் படுப்பேன். யார் சொல்றது? பத்துக்கு அவன் பாரு தண்டால திங்கிறான் பாரு.
டே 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 குடுறா வாடா.
அவள்தான்.
எப்படித்தான் குடிக்காரன வீட்டுல வச்சுக்கின்னு எப்படித்தான் கஷ்டப்படுறாங்கன்னு
ஆனா பாவம் இந்த குடிகார குடும்பம்லாம் அந்த ஓட்டு அந்த அம்மா அங்க தெய்வம் மாதிரி பாரு, எவ்வளவு கஷ்டம் பாரு.
குடிச்ச பசங்க குடிக்கிறாங்க. அதை குடிக்கிறதுக்கு நீ ஏன்டா
டேய், கை எங்க பிடிக்கிற மாதிரி? அக்காடா டே டேய் அக்காடா கை பிடிக்காரா?
ஏ
டே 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 டேய், நான் கூட ஒரு நாள் கூட அங்க பிடிச்சது இல்லடா.
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ.
டே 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 அக்காடா டே டே ஐயோ வாய் எங்க எத்து போறான் பாரா.
ஏ குட்டி குட்டி
டே டே நான் கூட இது போல் பிடிச்சது இல்லடா.
இரு சாமி இரு.
ஏன் நீ யாரா நீ?
நான் யாரு உனக்கு தெரியும். சிரிக்குது வச்சா ஜாயிண்ட் ஆயிடுச்சு.
இது
அப்படியே
அக்கா அவன் கணக்குறான் குடிகார பையன்.
அக்கா பத்துக்கு நேரிது பாரு.
கரெக்டாக எங்கம்மா என் கை சில்லு வச்சு
உனக்கு அடிக்கடி சில்லுன்னு ஆகும் சூடாகும் என்ன உனது?
வெத்தர் மாறுது இல்ல. உள்ள போனா ஒரு வெத்தர், வெளியே போனா
அதான் குட்டி குடிக்காத சாமி. ஏன் குடிக்கிற? அக்கா உன்னை எப்படி நான் வளர்த்து நானு இப்படி குடிச்சிட்டு தெரு தெருவா நீ படுத்துக்க.
ஆமா ஆமா.
அதை நான் பாக்குறவன் என்ன சொல்லுவா? என்ன
ஓ ஒரே எட்டு படுக்க சொல்ற படுக்கு தூரம் பார்த்தா தப்பாக்குதான்.
தெரு தெருவா போய் படுக்கத்துலடா டாபரு.
ஆ தேவடியா.
ஏ
ஓ
குடி குடிக்காத சாமி. டே தெளிவே இடாதவன்.
மோ நான் தெளிவா பாக்குறேன், என்ன சண்டை போடக்கூடாது.
என் குடும்பத்தையே கெடுக்கிறவன் நீதான்.
மோ நான் தெளிவா குடிக்காரனா, ஆனா என்ன சண்டை போடக்கூடாது.
போட மாட்டேன்.
பாரியா ஒரே ஒரு வார்த்தை எப்படி தெளியுது பாரியா, குடிச்ச போதை எப்படி ஓடுது பாரு.
நான் என்ன உன்னை போட போறேன்?
எல்லாம் கத்துங்க, அப்படித்தான் சொல்லணும். விக்ரமா உக்கால நான் கருப்பாயிட்டேன்.
தரைகட்ட நாயே, தருதல பயலே, மதியில்லா மூடம். என் அக்கா நீலாதேவி உனக்கு கேடா. ஊத்தி அறுத்துருவேன்.
ஊட்டி போ, அங்க இருக்குது, அங்க எங்கடா இருக்குது? ஊட்டி அங்க இருக்குதுடா. நெஞ்சு அறுத்துட்டியா? நீ நெஞ்சு அறுத்தாலும் பரவாயில்ல, எது அறுத்தாலும் பரவாயில்ல.
ஏய்
டேய் நானா உக்கால கருப்பாய்ப்பேன், உக்கா தானே என்ன கருப்பாய்க்கான்?
ஐயா அழகுடா நீங்க.
ஆள் எப்படி
அப்படி மன்மதன் நீ. உன்னை நான் கற்பழிச்சிடுறேன். போடா டாபரு.
எப்படியா? அது வேற, இது வேற.
ஏன்டா நீ குடிக்கிற?
அக்கா, நான் குடிப்பது
என்னத்துக்கு தான் குடிப்ப? யாரு இருக்கிறாங்க நம்மளுக்கு? அப்பா இருக்கிறாங்களா அம்மா இருக்கிறாங்களா? யார்
உண்மைதான். நீ சொல்லும் வார்த்தை உண்மை. நான் குடிப்பதற்கு யார் காரணம்?
யாரு?
சின்ன சிறு குழந்தையாக இருக்கும்போது தாய் தந்தை எவரவன்?
அது யாரு தெரியல, அவர் பாடுறாரு.
ஏய்.